அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த துஆவை ஓதிட்டு தூங்கணும் அப்படின்னா அன்றைக்கு இரவு நமக்கு மௌத் வந்துட்டு அப்படின்னாலும் ஈமானோடு நம்ம மரணித்ததா ஆவோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது என்ன துஆன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய அமல்களை பார்த்தோம் இல்லையா? அதாவது அந்த அமல்களை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கிடுவான் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ அந்த திக்ர்களெல்லாம் நம்ம ஓதிட்டு இந்த துஆவையும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் இரவு படுக்கைக்கு செல்லும் முன்னாடி நம்ம வழமையாக ஓதிட்டு தூங்கணும். இந்த ஹதீஸை இப்போ நம்ம பார்க்கலாம். முஸ்லிமில் 5249வது ஹதீஸாக பதிவாகியிருக்கு. நீ படுக்கைக்கு செல்லும் பொழுது தொழுகைக்கு செய்வது போல் உழு செய்துவிட்டு பின்னர் வலதுபுறமாக சாய்ந்து படுத்துக்கொண்டு கீழ்காணும் துஆவை ஓது. நீ ஓதுவதில் கடைசியாக இது இருக்கட்டும். இதை ஓதிவிட்டு படுத்து அன்று இரவே நீ மரணித்து விட்டால் ஈமானுடன் மரணித்தவன் ஆவாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த துஆவாகிறது: அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக் வ ஃபவ்வல்து அம்ரி இலைக் வ அல்ஜஅது லஹ்ரி இலைக் ரக்பதன் வ ரஹ்பதன் இலைக் லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக். அல்லாஹும்ம ஆமன்து பிகிதாபிகல்லதி அன்சல்த வபி நபியிக அல்லதி அர்சல்த. இன்னொரு வாட்டி ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக் வ ஃபவ்வல்து அம்ரி இலைக் வ அல்ஜஅது லஹ்ரி இலைக் ரக்பதன் வ ரஹ்பதன் இலைக் லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக். அல்லாஹும்ம ஆமன்து பிகிதாபிகல்லதி அன்சல்த வபி நபியிகல்லதி அர்சல்த.
இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவா, என் முகத்தை உனக்கு கட்டுப்படச் செய்துவிட்டேன், என் காரியத்தை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், என் முதுகை உன் பக்கம் சாய்த்து விட்டேன், உனது அருளில் நம்பிக்கை வைத்து விட்டேன், உனது தண்டனைக்கு அஞ்சிவிட்டேன், உன்னை விட்டும் தப்பிக்க உன்னை விட்டால் வேறு போக்கிடம் ஏதும் இல்லை. இறைவா, நீ அருளிய வேதத்தையும் நீ அனுப்பிய நபியையும் நம்பினேன். இதான் இந்த துஆவினுடைய பொருள். இந்த துஆவை நம்ம இரவோட இறுதி பேச்சாக ஆக்கிக்கொண்டு அன்றைய இரவு நமக்கு மவுத் வந்துட்டா நம்ம இஸ்லாம் எனும் இயற்கை மரபில் மரணித்தவன் போல் ஆவோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை அறிவிப்பவர் பரா இப்னு ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நம்ம இதை ஓதிட்டு தூங்கி மறுநாள் காலையில் விழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த துஆ ஓதுனதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த துஆவை ஓதி என்னோட காரியங்கள் எல்லாத்தையும் நான் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் யா அல்லாஹ் அப்படின்னு இந்த துஆவை ஓதிட்டு பாருங்க. ஏன்னா நமக்கு ஒரு தேவை இருக்கு அப்படின்னா நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் அல்லாஹ்வினுடைய நாட்டம் இருந்தால் மட்டுமே அது நடக்கும். அதனால நம்மளோட காரியங்கள் எல்லாத்தையுமே ஒப்படைச்சிட்டு துஆ கேட்டுட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அழகிய வாழ்க்கையை தந்தருள்வானாக. ஆமீன். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.